ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பா எழுத்து இயக்குனருக்கு அதிகாலையில் விருந்து வைத்த ஒரு நடிகை. ஸோ தமாஷ் நடிகருக்கும் வந்து ஜோடியான ஒரு கொடுமை. இந்த நடிகையோட நிலைமை ரொம்ப மோசம். ஸோ அது யார் நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பிரபலமான இயக்குனர்களை அந்த பா எழுத்து இயக்குனரும் வந்து ஒரு பெரிய ஒரு டைரக்டர்னு சொல்லலாம். ஸோ தொழில் பக்தி அதிகம் உள்ள அந்த இயக்குனருக்கு பொம்பளை சோக்கு ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓப்பனாக சொல்லலாம், அந்த சோக்கு ரொம்ப அதிகம், பெண் பித்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு டைரக்டர். அதிலும் வந்து சின்ன வயசு நடிகைகள் அப்படின்னா அதிக அக்கறை இருப்பது போல காட்டிக்கிட்டு எப்படியாச்சும் தன்னோட வலையில வந்து விழ வச்சு வேலையை முடிச்சிடுவாரு. ஸோ அந்த ஷூட்டிங் முடிகிற வரைக்கும், அந்த படத்தோட ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் அந்த நடிகையை வந்து விருந்து வைக்காம விட மாட்டார் இவர். ஸோ பல நல்ல நடிகர்களின் நடிகைகளோட வாழ்க்கையில வந்து விளையாடி அவங்களுடைய அந்த சினிமா கரியரே ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கார் இந்த இயக்குனர். ஸோ தேசிய விருது அந்த ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய வாங்கினாலும் அந்த தேசிய விருது வாங்கின ஒரு நடிகையின் மரணத்துக்கு கூட வந்து இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லி மீடியாக்கள் வந்து நிறைய சொல்லுவாங்க. அது அப்படியே வந்து பூசி மொழிவிட்டாரு அப்படின்ற ஒரு பேச்சும் இவர் அந்த இயக்குனர் மேல இருக்கு. ஸோ இயக்குனர் மீது எத்தனையோ கரைகள் இருந்தாலும் அவர் கொடுத்த நல்ல படங்கள் மட்டுமே வந்து அதிகமாக பேசுது. அவருடைய அந்த நெகட்டிவ் இமேஜ் வந்து அப்படியே வந்து இவருடைய நல்ல படங்களால வந்து அமைக்கிறாரு. ஸோ அவருடைய வீக்னஸ் வந்து மறைச்சிடுது. ஸோ பெண் வீக்னஸை. ஸோ அந்த டைரக்டருடைய காதலில் விழுந்த பல நடிகைகளில் வி எழுத்து நடிகையும் வந்து ஒருத்தர். ஸோ 16 வயசுலேயே வந்து சினிமாவில் ஆசையாக வந்த இவருக்கு அந்த டைரக்டர் தான் வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ அந்த இயக்குனர் வந்து அதிகாலையில் தான் வந்து வந்து செய்வாராம். ஸோ வந்து நைட்டெல்லாம் செய்ய மாட்டார். அதிகாலையில் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு 3-4 மணிக்கு தான் வந்து அவருக்கு தோணுமா, அதை எழுப்பி செய்வாராம். ஸோ இதை அந்த நடிகையிடம் வெளிப்படையாகவே சொல்லி தன்னுடைய ரூமுக்கு வந்து வர வச்சிருக்காரு, கரெக்டாக வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நைட்டெல்லாம் தங்கக்கூடாது, கரெக்டாக ஒரு 4 மணிக்கு வந்துருங்கன்னு சொல்லி 4 மணிக்கு வர வச்சு பண்ணுவாராம். ஸோ இந்த இயக்குனருடைய படங்கள்ல அடுத்தடுத்து நடிச்சுட்டா நம்ம பெரிய நடிகை ஆகிடலாம் அப்படின்ற ஆசை அந்த நடிகைக்கு ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த அந்த டைரக்டர் வந்து பெரிய டைரக்டர் அப்படின்றதால ஸோ இந்த விஷயங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஓகே சொல்லியிருக்காரு. இதனால் அவருடைய ஆசைக்கு எல்லாமே வந்து இணங்க முடிவெடுத்திருக்காரு. அவர் வந்து படுக்கையில் ரொம்ப ரொம்ப வேகமாக ரொம்ப முரண்டுத்தனமாக வந்து கையாள் வராம். இருந்தாலுமே அந்த நடிகை வந்து எப்பெல்லாம் கூப்பிட்றாரோ அப்பெல்லாம் வந்து வந்து ஸோ எவ்வளோதான் முரட்டுத்தனமாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி பெரிய நடிகை ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசைக்காகவே வந்து இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்காரு அந்த நடிகை. ஸோ படமும் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் வந்து பெரிய தோல்வி. ஸோ இது வரைக்கும் சந்திக்காத அந்த படம் வந்து அவ்வளோ தோல்வி அந்த டைரக்டர் கரியர்லேயே. ஸோ அதை தொடர்ந்து இயக்குனரும் அந்த நடிகையை வந்து கழட்டி விட்டாரு, கண்டுக்கிறதே இல்லையா. ஸோ இது அந்த நடிகைக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம், ஏமாத்தமாக இருந்திருக்கு. ஸோ சினிமாவே இப்படி தான் போல அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக புரிஞ்சுக்கிட்டாரு அந்த நடிகை. இதனால தான் வந்து இனி அட்ஜஸ்ட்மெண்ட்டே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி எந்த டீலுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுத்திருக்காரு. நடிகையின் அந்த முடிவால் ஹீரோயின் வாய்ப்பு சுத்தமாக இல்லாமல் போயிருச்சு. கடைசியில் வந்து தமாஷ் நடிகர் கூட தான் வந்து காமெடி நடிகைகள், அந்த காமெடி நடிகர் கூட கவர்ச்சியான ரோல்ல இருந்து நடிக்கக்கூடிய ஒரு நடிகையாக வந்து மாறிட்டார் இவர். என்னதான் வந்து கவர்ச்சிகரமான உடலமைப்பு இருந்தாலுமே வந்து அது வந்து காமெடி நடிகர் கூட வந்து வெளிப்படுத்த வேண்டிய சுச்சுவேஷன் தான் அவருக்கு கிடைச்சது. ஸோ பெரிய ஹீரோஸ் கூட ஜோடி போடுற வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல. ஸோ இதனால வெறுத்து போய் தெலுங்கு சினிமாவில் போனார். தெலுங்கு சினிமாவில் அந்த பாலையா கூட பயங்கர ஒரு மேட்டர் நடந்துட்டு அங்கேருந்து வெளியே வந்துட்டாரு. தெலுங்கு சினிமாலையும் வந்து இவரால் ஜொலிக்க முடியல. அது கண்டிப்பாக பாலையா அப்படின்னு சொல்லும் போதே உங்களுக்கு நம்ம விசித்ரா ஞாபகம் தான் வரும். ஸோ அந்த நடிகையை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.